பிஸ்னஸ்ல சக்சஸே ஆக முடியலைங்க, என்ன செஞ்சாலும் பிஸ்னஸ்ல ஃபெயிலியரே ஆகுதுங்க, ஏன் தான் இந்த பிஸ்னஸ் தோக்குதுன்னே செய்யல, புதுசு புதுசா பிஸ்னஸ் வேற செஞ்சுட்டு இருக்கேங்க அப்படிங்கிறீங்களா? தோல்வி நீங்கள் செய்த தொழில் அல்ல, தோல்வி நீங்கள் தான். நீங்கள் ஒரு தோல்வியாளராக இருப்பதால் தான் நீங்கள் செய்யும் ஒரு விஷயமும் தோல்வியாக இருக்கு. என்னங்க சாபப்படுற மாதிரி சொல்றீங்க கேட்குறீங்களா? ஆமாங்க, ஒரு விஷயத்தை யோசிங்க. உலகில் எங்கும் வியாபாரம் தோற்காது, வியாபாரி தான் தோற்பார். ஏனென்றால் அந்த வியாபாரத்தை நாம் சரியான மனநிலையில் செயல்நிலையில் செய்யாமல் இருப்பதுதான். Plan to fail is fail to plan அப்படின்னு சொல்லுவாங்க. திட்டம் தீட்ட தவறியவர்கள் தவறுவதற்காகவே திட்டம் தீட்டி உள்ளார்கள் என்று அர்த்தம். ஒரு தொழில எவ்வாறு திட்டம் தீட்ட வேண்டும், காலை முதல் இரவு வரைக்கும் ஒரு வியாபாரி எவ்வாறு சிந்திக்க வேண்டும், எவ்வாறு செயல்பட வேண்டும், அதற்கு அவனை எவ்வாறு தயார் செய்ய வேண்டும் என்கின்ற விஷயத்தை ஒரு வியாபாரி தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் பெரிய வெற்றி பெற முடியும். ஒரு தனி ஒரு மனிதனாய் ஒரு வியாபாரி பெரும் வெற்றி அடைய வேண்டும் என்றால் நான் சொல்லித்தரக்கூடிய வியாபார வசியக்கலை பயிற்சிக்கு வாங்க. காலை முதல் இரவு வரைக்கும் நான் சொல்ற ரகசியத்தை உங்க வியாபாரத்துல நீங்க சேர்த்துனீங்கன்னா நூறு நாள்ல நூறு சதவீதம் உங்க வியாபாரம் முன்னேறியே தீரும். என்னோட முதல் மாத சம்பளம் எட்நூத்தி ஐம்பது ரூபாய். இப்போது என்னோட ஒரு நிமிடம் வருமானம் எட்நூத்தி ஐம்பது ரூபாய். இருபது ஆண்டு காலம் பல நிறுவனங்களுக்கு பல நாடுகளுக்கு அனுபவ ரீதியாக நான் கொடுத்த business strategies, பிசினஸ் சீக்ரெட்ஸ் பெரிய சக்சஸை கொடுத்துருக்கு. உங்களுக்கும் அந்த பிசினஸ் சீக்ரெட்டை தெரிஞ்சுக்கணும்னா, உங்க பிசினஸுக்கு இன்வெஸ்டர் வேணும்னா, பிசினஸ்க்கு பார்ட்னர் வேணும்னா, பிசினஸுக்கு கஸ்டமர் வேணும்னாலும் இந்த பயிற்சியில் நீங்க கலந்து கொள்ள முடியும். ஏப்ரல் ஏழு சென்னையில இந்த ஒர்க் ஷாப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். One day work shop hundred டேஸ்ல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முன்னேற்றம் கிடைத்தே தீரும். இந்த பயிற்சியில கண்டிப்பா கலந்துக்கங்க. கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயம்.